Praise God. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் 22 வசனம் 1. என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிற இந்த வார்த்தையை பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய மரணம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய பாடுகள், அவர் சிலுவையில் மரிக்கப் போகிற காரியத்தை சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே இங்கே தாவீது சொல்லுகிற இந்த வார்த்தை பார்க்கிறோம். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? இதில் இந்த 22ஆம் சங்கீதத்தில் நாம் இரண்டு வகையாக பிரிக்க முடியும். ஒன்று, 1ஆம் வசனம் முதல் 21ஆம் வசனம் வரைக்கும் உபத்திரவம், Sufferings. இரண்டாவது 22லிருந்து 31 வரைக்கும் வசனத்தை வாசிக்கிற பொழுது அதில் விடுதலை என்று பார்க்கணும், டெலிவரன்ஸ், விடுதலை. இந்த சஃபரிங்ஸ் என்கிற இந்த வார்த்தையில் ரெண்டு பகுதி இருக்கிறது. ஒன்று ஃபிசிக்கல் சஃபரிங், இன்னொன்று மென்டல் சஃபரிங். ஃபிசிக்கல் சஃபரிங் என்பது சரீர பிரகாரமான வலி அல்லது உபத்திரவம், சரீர பிரகாரமான வேதனை, சரீர பிரகாரமான பாடுகள், அதை சொல்ல முடியும். இரண்டாவது மென்டலி சஃபரிங். மென்டலி சஃபரிங் என்பது மனதளவில் ஏற்படக்கூடிய பாதிப்பு, மனதளவில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இவைகளை சொல்ல முடியும். இங்கே சரீரத்தில் ஒரு பாதிப்பு ஏற்படுகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம எல்லாம் தெரியும், அவர் சிலுவையில் அறைவதற்கு முன்பதாக அவரை ஈட்டினால் குத்தினார்கள். போலிகாப் என்கிறதான ஒரு சர்ச் ஃபாதர் அவர் சொல்லுகிறார், ஆண்டவராக இயேசுனுடைய முதுகில் ஏறு உழுவினது போல அவருடைய முதுகு பாலம் பாலமாக ஏறு உழுவது போல உழப்பட்டிருந்தது. அப்படின்னால் சதையெல்லாம் பிக்கப்பட்டிருந்தது, இரத்தங்களெல்லாம் வெளியேற்றப்பட்டிருந்தது. அந்தளவுக்கு சரீரத்தில் அவர் வேதனைப்பட்டார், சரீரத்தில் பாடுகளை பட்டார். அதே போல் அவருக்கு ஈட்டினால் குத்தப்பட்டார். விழாவில் ஈட்டியில் குத்துனாங்க, குத்தி இழுக்கிற பொழுது சதையெல்லாம் பிச்சு கொண்டு வந்தது. சரீரத்தில் இருந்ததான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சரீரத்தில் உபத்திரவத்தை அவர் ஏற்றுக்கொண்டார், உபத்திரவப்பட்டார் என்று நாம் பார்க்கிறோம். வசனம் 9 வாசிக்கிறோம். நீரே என்னை கர்ப்பத்திலிருந்து, தாயின் கர்ப்பத்திலிருந்து என்னை வெளியே கொண்டு வந்தவர். அப்போது இந்த பூமியில் பிறக்கிற பொழுது தேவன், ஆண்டவராகிய தேவன் தான் ஒரு குழந்தையை வெளியே கொண்டு வருகிறார். வெளியே கொண்டு வந்த பிறகு அந்த பூமியில் வாழ்கிற வாழ்க்கையானது சில நேரத்தில் உபத்திரவத்தின் வழியாக போகிறது என்று சொல்லி அவர் இங்கே சொல்கிற வார்த்தை நமக்கு பார்க்க முடியும். ஆக கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்ட நாள் முதல் கொண்டு தேவனே, நீ என்னை காப்பாற்றி வருகிறீர், நீ எனக்கு தூரமாகாதேயும், என்னை விட்டு விலகி போகாதேயும். கெத்செமனே தோட்டத்தில் இயேசு ஜெபிக்கிறார், இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும் என்று வேதனையை அவர் வெளிக்காட்டுகிறதை பார்க்கிறோம். பிதாவுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது, இயேசு மாத்திரம்தான் மரிக்க வேண்டும் என்பது தெய்வ திட்டமாக இருந்தது. ABCD அப்படின்ற ஆப்ஷன் இருந்துச்சுன்னா ஏதாவது டிக் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் ஆண்டவராக இயேசுக்கு பதிலாக சிலுவையில் மரிக்கப்பட வேண்டும் என்பது பரலோக திட்டமே கிடையாது. காபிரியேல் தூதனோ மிகாவேல் தூதனோ வேறு யாரும் அந்த இடத்துக்கு வர முடியாது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவை பரலோகம் முடிவு செய்து இந்த பூமிக்கு கீழே அனுப்பியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே எந்த ஆப்ஷனுமே கிடையாது. ஆகவே தான் தேவனே என்னை விட்டு தூரமாகாதேயும், காரணம் என் எலும்புகள் எல்லாம் வேதனை அடையப்பட்டிருக்கிறது. வசனம் 17 வாசிக்கிறோம். என் எலும்புகளை எல்லாம் நான் எண்ணலாம், அந்தளவுக்கு என்னுடைய எலும்புகள் வெளியே தெரிகிற அளவுக்கு எனக்கு பாடுகள் வேதனைகள் இருக்கிறது என்று சொல்லி இங்கே தாவீது சொல்கிறார். ஆகவே எனக்கு தூரமாகாதேயும், எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும், சிங்கத்தின் வாய்க்கு என்னை ரட்சியும் என்று அவர் சொல்கிறார். ஒருமுறை ஆடுகள் மேய்த்து கொண்டது பொழுது சிங்கம் வந்தது, அதை பிச்சு போட்டார், அதை வாயை கிழித்து போட்டார். ஒரு முறை கரடி வந்தது, அதை கொன்று போட்டார். அப்போது இந்த உபத்திரவம் என்பது என்ன அப்படின்னா, அந்த உபத்திரவத்தின் ஊடாக பலன் பெற்றுக்கொள்கிறார். உபத்திரவத்தின் ஊடாக அவர் தேவனுடைய பிரமாணங்களை அறிந்து கொள்கிறார். இங்கே சரீரத்தில் இயேசு கிறிஸ்து பாடுகளை பட்டார். இரண்டாவதாக பார்க்கிறோம் மென்டலி சஃபரிங், மென்டல் மனதளவில் அவருக்கு பாதிப்பு உபத்திரம் ஏற்பட்டது. அதில் ஒன்றை சொல்ல வேண்டும் என்றால் யூதாஸ் காரியத்தை சொல்லலாம். 3.5 ஆண்டுகள் இயேசுவோடு கூட இருந்தவன், 3.5 ஆண்டுகள் இயேசுவோடு கூட இருந்து சாப்பிட்டவன், ஒன்றாக தூங்கினவன், ஒன்றாக நடந்தவன், ஒன்றாக பிரயாணம் பண்ணவன், எல்லாம் செய்த அவன் இப்பொழுது அவன் காட்டி கொடுக்கும்படியாக அவன் போய்விடுகிறான். காட்டி கொடுக்க போகிற பொழுது காட்டி கொடுக்க போயிட்டு ஆட்களை கூட்டிகிட்டு வரான். வருகிற பொழுது அவர் சொல்கிறார், என் நண்பனே, என் சிநேகிதனே என்று அவரை ஆண்டவர் இயேசு அழைக்கிறார். நண்பனே. இது அவருக்கு மனதளவில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மனதளவில் நண்பனே என்று வெளியில் சொல்லியிருந்தாலும் அவருடைய உள்ளம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். கூடவே இருந்தவன், கூடவே இருந்து காரியத்தை செய்தவன் இப்பொழுது காட்டி கொடுத்து விட்டானே என்று சொல்லி வேதனைப்பட்டார். அவர் துக்கப்பட்டார், அவர் துன்பப்பட்டிருந்தார். ஆகவே இந்த பூமியில் வாழ்கிற நமக்கு கூட நம்முடைய மனதளவில் பாதிப்பு ஏற்படலாம், சரீரத்தில் பாதிப்பு ஏற்படலாம். ஆனால் 22ஆம் சங்கீதத்தை 23லேருந்து வாசிக்கிற பொழுது இந்த உபத்திரவத்தின் மூலமாக நாம் தேவனை துதிக்கிறோம். வசனம் 22 வாசிக்கிற பொழுது, உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து நான் சபையிலே துதிப்பேன் என்று சொல்கிறார். அது மாத்திரம் இல்லை, 26 வாசிக்கிற பொழுது, என் இருதயம் என்றென்றைக்கும் உம்மை துதிக்கும், என்றென்றைக்கும் வாழும் என்று சொல்கிறார். அப்போது தைரியம் வருகிறது, உபத்திரவத்தில் நன்மைகள் வருகிறது, அவருடைய பிரமாணத்தை கற்றுக்கொள்கிறோம். ஆகவே கடைசியாக உபத்திரவப்பட்ட உபத்திரவத்தை அற்பமாக எண்ண மாட்டார். ஆகவே நாம் ஜெபிக்கிற பொழுது உபத்திரவத்தெல்லாம் மாற்றி இந்த பூமியில் நல்ல வாழ்க்கை வாழ கர்த்தர் கிருபை செய்வார். ஜெபிக்கலாம். பரிசுத்த நாளுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். கேட்ட வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தை கேட்க ஒருங்க கர்த்தர் ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். You will be succeeded. Praise.